டாக்டர் எட்வர்ட் பாட்ச் அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பரம்பரை பொக்கிஷம் ஒவ்வொரு வருடமும் அவருடைய பிறந்த நாள் அன்றும் நினைவு நாள் அன்றும் மிக சிறப்பாக கொண்டாடுது. அப்போ இந்த பரம்பரை பொக்கிஷம் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து எப்படி கொண்டாடுது அப்படின்னா, ஒரே நேரத்தில் ஒரு ஏழு எட்டு இடங்களில் அன்னதானம் கொடுக்கும். சென்னை, சிவகாசி, திருச்சி அந்த மாதிரி வேறு பெங்களூர், வேறு வேறு இடங்களில். இல்லைன்னா உடல் ஊனமுற்றவர்கள், முதியவர்கள் வாழ்கின்ற இல்லங்களில் சாப்பாடு, காலையில் சாப்பாடு கொடுக்குறதோ, இல்லை மதிய சாப்பாடு கொடுக்குறதோ, இல்லை அவர்களுக்கான ஆடைகள் கொடுக்கறதோ, மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய காப்பகங்களில் மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்களை வாங்கி தர்றது, அவங்களுக்கு தேவையான எழுது பொருட்கள், அது சேரு, ஃபேனு, என்ன மாதிரி வேண்டுமானாலும் இருக்கலாம். இதையெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதே போல் இன்றைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டாக்டர் எட்வர்ட் பாட்ச் அவர்கள் நினைவு நாள் இன்றைக்கும் திருச்சியில், சென்னையிலலாம் அன்னதானம் நடைபெற்றது. இதை நம்ம செய்யணுமா அப்படின்றதை விட நன்றி கடன். இப்போ நாம் வாழக்கூடிய நேரத்தில் நமக்கு குறைந்திருக்கக்கூடிய குணம் நன்றி உணர்வு. நாம் என்னதான் மற்றவங்களுக்கு உதவி செய்தாலும் நம்ம மேலே நன்றியோடு இல்லை அப்படின்றது நம்மில் பலருக்கும் இருக்கக்கூடிய மனக்குறைபாடு. நான் அவருக்கு நிறைய செஞ்சேங்க, ஆனால் அவங்க வளர்ந்த பிறகு நன்றி இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க கஷ்டப்படும் போதெல்லாம் நான் அவர்களுக்கு உதவி செஞ்சுருக்கேன், ஆனால் அவங்க நல்லா இருக்கும் பொழுது என்னை நினச்சி கூட பார்க்கல, ஒரு நன்றின்னு ஒரு வார்த்தை கூட அவங்க சொல்லலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே தாங்க இன்றைக்கு அவர் கண்டுபிடித்த மலர் மருத்துவத்தை வச்சு நாம் நல்லா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் மலர்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு நன்றி கடன், இந்த மலர் மருத்துவத்தை நமக்கு கற்றுத்தந்த இந்த உலகத்திற்கு கொடுத்துட்டு போன டாக்டர் எட்வர்ட் பாட்ச் அவர்களுக்கு நன்றி கூறும் விதமாக பரம்பரை பொக்கிஷம் ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய பிறந்த நாளையும் நினைவு நாளையும் மிக சிறப்பாக கொண்டாடி வருது.
Good afternoon. Today special lunch நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது பரம்பரை மலர் பொக்கிஷம் நமக்கு கொண்டாடுறதுக்கு. இதை வந்து நமக்கு இன்னைக்கு நம்மளுடைய டாக்டர் எட்வர்ட் பாட்ச் அவர் தான் நமக்கு இந்த ஒரு மருத்துவத்தை கொண்டு வந்தது. அவருடைய டெத் ஆனிவர்சரியை முன்னிட்டு அங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், டாக்டர், நமக்கு எல்லாமே ராமனா, மஞ்சுளா மேடம், வெங்கட்ராமன் சார் எல்லாருமே சேர்த்து நமக்கு இன்னைக்கு ஒரு அருமையான லஞ்சை கொடுத்துருக்காங்க அவருடைய ஒரு நினைவு நாளை முன்னிட்டு. ஸோ இந்த ஹோம்ல இருக்கிற எல்லாருமே நம்ம உங்க டீமுக்கு பெரிய thank பண்ணணும். Thank you so much madam. இந்த நாள்ல எங்களுடைய ஹோமுக்கு இந்த ஒரு அருமையான லஞ்சு கொடுத்தமைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி And she used to sponsor so many things also. என்ன கேட்டாலும் நமக்கு வந்து ரொம்ப ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹோம் அவங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. And thank you so much madam. உங்களுடைய சர்வீஸ் மேலும் தொடரணும். உங்கள் டீம் எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து பல சேவைகள் செய்திருக்கு. இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் pray for you and wish you all the best, madam. Thank you so much.
என்னுடைய பேர் உங்களுக்கு தெரியும், மருத்துவர் மலர் மஞ்சுளா. பூவை வச்சு தான் நம்ம மருத்துவம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பூவை வச்சு மருத்துவத்தை கண்டுபிடிச்சவர் டாக்டர் எட்வர்டுன்னு லண்டன்ல இருந்த ஒரு டாக்டர். அவர் இறந்து இன்னைக்கு எண்பத்தி எட்டு வருஷம் ஆச்சு. இருந்தாலும் நம்மை மாதிரி நிறைய பேர் குணமாகறதுக்கு அவர் காரணமா இருந்திருக்காரு. சரியா? உங்கள மாதிரி என்ன மாதிரி மன வளர்ச்சியும் உடல் வளர்ச்சியும் இல்லாதவங்களுக்கு நிறைய குணப்படுத்தியிருக்காரு மலர் மருத்துவத்தின் மூலமாக. அதனால அவருக்கு நன்றி கூறும் விதமாக இன்றைக்கு ஒரே நேரத்துல ஒரு நாலஞ்சு இடத்துல பரம்பரை பொக்கிஷம் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கு. உங்கள் அனைவருக்கும் எங்கள் அனைவரின் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துகள்.
Thank you madam. வணக்கம், என்னுடைய பேர் மாரிமுத்து. நாங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆர்கனைசேஷன் செஷைர் ஹோம்ஸ் இந்தியா சென்னைங்கிற ஒரு மாற்றுத்திறனாளி ஆர்கனைசேஷனுக்கு நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுலேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த ஒரு நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச முப்பத்தைந்துக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க. எங்கள் நிறுவனத்துக்கு சமீப காலமாக நமக்கு வந்து பரம்பரை பொக்கிஷம் எஜுகேஷனல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்லேருந்து எங்கள் நிறுவனத்துக்கு வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மலர் மருத்துவத்தை பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்க எங்களுக்கு. மேற்கொண்டு பல்வேறு வகையான சேவைகளை இந்த ஒரு நிர்வாகத்துக்கு நமக்கு வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கான ஒரு கலை நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், உணவு அளிப்பதாக இருக்கட்டும், அந்த மலர் மருத்துவத்தை பற்றி எங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு சொல்கிறதா இருக்கட்டும், இவை எல்லாமே இந்த ஒரு எஜுகேஷனல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ல இருந்து இந்த ஒரு இருக்கக்கூடிய ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்ட உடல்நலம் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்களுக்காக பல்வேறு சேவைகளை எங்களோட சேர்ந்து இங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு செஷோரம் இந்தியா சென்னையின் சார்பாக பரம்பரை பொக்கிஷ நிர்வாக நிறுவனத்திற்கு எங்களுடைய சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அவங்களுடைய சேவைகள் தொடர்ந்து எங்கள் பிள்ளைங்களுக்கு செய்வதற்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you so much.
இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளி இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.